இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து Congress இன் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இந்திய அரசு மற்றும் பாஜக தலைவர்கள் தரவுகளுடன் பதிலளித்துள்ளனர். பொருளாதார ஆய்வு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு, மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்தாறு இருபத்தி ஏழு மற்றும் நிதியமைச்சகத்தின் சமீபத்திய அறிக்கைகளின் அடிப்படையில் உலகளாவிய சவால்களுக்கு மத்தியிலும் இந்திய பொருளாதாரம் வலுவான வளர்ச்சியை எட்டி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. Congress மற்றும் அதன் ஆதரவு கட்சிகள் மற்றும் இந்திய எதிர்ப்பாளர்களின் விமர்சனங்களுக்கு மாறாக கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் மற்றும் பேரியல் பொருளாதார நிலைத்தன்மையை மத்திய அரசின் நிலைப்பாடு வலியுறுத்துகிறது. பொருளாதார யதார்த்தம் மற்றும் வளர்ச்சி விகிதம் குறித்த மத்திய அரசின் முக்கிய நிலைப்பாடுகளில் முக்கியமானது வலுவான வளர்ச்சி மற்றும் பொருளாதார நிலைத்தன்மையாகும். இந்தியா மிக வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரமாக இருப்பதாக அரசு சுட்டிக்காட்டுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு நிதியாண்டில் உண்மையான ஜிடிபி வளர்ச்சி ஏழு புள்ளி நான்கு சதவீதமாகவும் இரண்டாயிரத்து இருபத்தாறு இருபத்தி ஏழு நிதியாண்டில் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் முதல் ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாகவும் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி துறையில் சில காலாண்டுகளில் ஒன்பது சதவீதத்திற்கும் மேல் ஏற்பட்டுள்ள வளர்ச்சியில் வலுவான மீட்சி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் அதிகரித்துள்ள எழுபத்தைந்து புள்ளி மூன்று சதவீத உற்பத்தி திறன் பயன்பாடு ஆகியவை வெறும் கோவிட் காலத்திற்கு பிந்தைய மீட்சி மட்டுமல்ல, இது ஒரு உண்மையான பொருளாதார விரிவாக்கம் என்பதற்கான சான்றுகளாக நமது இந்திய அரசு முன்வைக்கிறது. வளர்ச்சி அதிகமாக இருக்கும் அதேவேளையில் பணவீக்கம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் சில பிரிவுகளில் நுகர்வோர் விலை குறியீடு ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாக கணிசமாக குறைந்தது. இதை நிதி அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது மக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிப்பதாகவும் நுகர்வு குறைந்திருப்பதாகவும் கூறப்படும் வாதங்களுக்கு மாற்றாகவும் அரசு கருதுகிறது. அதேபோல கட்டமைப்பு செலவினங்கள் என கூறப்படும் பொது மூலதன செலவினங்களில் மேற்கொள்ளப்பட்ட பெரும் அதிகரிப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு நிதியாண்டில் பத்து சதவீதம் உயர்வுடன், அதாவது பதினொன்று புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் கோடியாக உயர்ந்தது பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என நம் மத்திய அரசு கூறுகிறது. கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் இதற்கு முக்கிய காரணங்களாகும். உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம், ஜிஎஸ்டி முறைப்படுத்தல் மற்றும் புதிய தொழிலாளர் சட்டங்கள் போன்றவை நீண்டகால வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்தை முறைப்படுத்துவதற்கும் அடித்தளம் அமைத்திருப்பதாக நம் அரசு வலியுறுத்துகிறது. அதேபோல பணக்காரர்கள் மட்டுமே பலன் பெறுகிறார்கள் என்ற கே வடிவ மீட்சி குறித்த விமர்சனங்களை மத்திய அரசு மறுத்துள்ளது. நேரடி பணப்பரிமாற்றம் எனப்படும் டிபிடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எண்பத்து ஒன்று புள்ளி நான்கு கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியங்கள் கிடைப்பதை நமது அரசு உறுதி செய்துள்ளது. கிராமப்புற மக்களின் வருமானத்தை உயர்த்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு கூடுதல் நிதியாக சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் எண்பத்தாறாயிரம் கோடியை நமது அரசு ஒதுக்கீடு செய்தது. இவே பில் உருவாக்கம் மற்றும் சில துறைகளில் அதிகரித்துள்ள முறையான வேலை வாய்ப்புகளை அரசு மேற்கோள் காட்டுகிறது. அதே சமயம் ஆண்டுதோறும் எழுபத்தெட்டு புள்ளி ஐந்து லட்சம் வேலைகளை உருவாக்க வேண்டிய அவசியத்தையும் அரசு ஒப்புக்கொள்கிறது. அதேபோல தரவுகள் குறித்த எதிர்க்கட்சிகளின் சந்தேகங்களுக்கும் பதில் தரப்பட்டுள்ளது.
ஜிடிபி புள்ளி விவரங்கள் மிகைப்படுத்தப்பட்டவை என்ற விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக தரவு சேகரிப்பு முறைகள் வலுவானவை என்றும் அவை நவீனப்படுத்தப்பட்டுள்ளன என்றும் அரசு உறுதிபட கூறுகிறது. சீர்திருத்தங்கள் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி திறன் சுமார் ஏழு சதவீதமாக உயர்ந்திருப்பதாகவும் பணவீக்கத்தை ஏற்படுத்தாத நிலையான வளர்ச்சியை எட்டுவதே நம் நோக்கம் என்றும் தலைமை பொருளாதார ஆலோசகர் தெரிவித்துள்ளார். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்திய பொருளாதாரம் தற்போது கோல்டிலாக்ஸ் ஃபேஸ், அதாவது அதிக வளர்ச்சி மற்றும் குறைந்த பணவீக்கம் கொண்ட உகந்த நிலை இருப்பதாக மத்திய அரசு கருதுகிறது. உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் கட்டமைப்பு சீர்திருத்தங்களால் இயக்கப்படும் இந்த வளர்ச்சி விரிவான நலத்திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினருக்கும் சென்றடைவதாக அரசு உறுதியாக கூறியுள்ளது. அதேபோல மத்திய அரசின் சமத்துவ கொள்கைகள் குறித்த எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கும் அரசு பதிலளித்துள்ளது. அதிகாரப்பூர்வ ஆதாரங்களின் அடிப்படையில் நமது மத்திய அரசு வரலாற்று சிறப்புமிக்க உயர் சமத்துவத்தை உறுதி செய்கிறது. சட்டப்பிரிவு பதினான்கின் படி இந்திய எல்லைக்குள் எந்தவொரு நபருக்கும் சட்டத்தின் முன் சமமான உரிமையையோ அல்லது சட்டங்களின் சமமான பாதுகாப்பையோ அரசு மறுக்கக்கூடாது என்பதை இது உறுதி செய்கிறது. சட்டப்பிரிவு பதினைந்தின் படி மதம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் அரசு அல்லது தனிநபர்கள் பாகுபாடு காட்டுவதை இது திட்டவட்டமாக தடை செய்கிறது. சட்டப்பிரிவு பதினேழின் படி தீண்டாமையை ஒழிப்பதுடன் அதன் எந்தவொரு வடிவத்தையும் தண்டனைக்குரிய குற்றமாக்குகிறது. சட்டப்பிரிவு பதினெட்டின் படி ராணுவ மற்றும் கல்வி சார்ந்த சிறப்புகளை தவிர சமூக சமத்துவத்தை உறுதி செய்வதற்காக கௌரவ பட்டங்களை இது ரத்து செய்கிறது. மேலும் பின்தங்கிய சமூகங்களை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு சட்டங்கள் மற்றும் திட்டங்கள் மூலம் உண்மையான சமத்துவத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெண்கள் இடஒதுக்கீடு சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் அரசியல் பிரதிநிதித்துவத்தில் பாலின சமத்துவத்தை உறுதி செய்வதற்கான ஒரு மைல்கல் நடவடிக்கையாகும். நூற்று மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தி சமத்துவத்திற்கான வரையறையை விரிவுபடுத்தியது. சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபத்தி ஏழு நீக்கம் மூலம் L G B T Q plus சமூகத்தின் அரசியலமைப்பு உரிமைகளை உறுதிப்படுத்தும் உச்சநீதிமன்றத்தின் இரண்டாயிரத்து பதினெட்டு தீர்ப்பை மத்திய அரசு அங்கீகரித்தது. பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினர் சமூகங்களை பாகுபாட்டிலிருந்து பாதுகாக்க வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மேலும் வலுப்படுத்தப்பட்டது. மதிய உணவு திட்டம் நாடெங்கும் கொண்டுவரப்பட்டது. அரசு பள்ளிகளில் ஊட்டச்சத்தை உறுதி செய்யவும் குழந்தைகள் ஒன்றிணைந்து உணவருந்துவதன் மூலம் சாதிய பாகுபாடுகளை குறைக்கவும் இது தேசம் முழுவதும் செயல்படுத்தப்படுகிறது. அதேபோல சுகன்யா சாந்தா வெர்சஸ் இந்தியா அரசு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டைய வழக்கில் சிறை வேலைகளில் சாதி அடிப்படையிலான பாகுபாட்டை அனுமதிக்கும் சிறை கையேடுகளை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. இதற்கு மத்திய அரசு ஆதரவளித்தது. மேலும் பொது சேவைகளில் உரிய பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வதற்காக எஸ் சி மற்றும் எஸ் டி பிரிவினருக்கான பதவி உயர்வு இடஒதுக்கீட்டை அரசு தொடர்ந்து ஆதரித்து வருகிறது.
சமத்துவம் என்பது வெறும் பாகுபாடு இல்லாத நிலை மட்டுமல்ல, அது முறையான அதிகாரமளித்தலாகும் என்பதை மத்திய அரசு வலியுறுத்துகிறது. இதற்காக போஷான் அபியான் மற்றும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை படிப்பிப்போம் போன்ற திட்டங்கள் மூலம் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஏற்றத்தாழ்வுகளை அரசு களைந்து வருவது குறிப்பிடத்தக்கது.